I love யூன்னு சொல்லணும்னு தோணுது, ஆனா சொன்னா நீ திட்டுவ.
வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டில் வந்து ஆறுமுகத்துக்கு வந்து எதிராக தான் வந்து ச வந்திருக்கு. ஸோ வந்து ஜட்ஜ் வந்து வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு வந்து கோர்ட் வந்து ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவிங்க அவங்க அப்பாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு பக்கம் மகாவும் இசைக்கும் வந்து சந்தோஷப்படுறாங்க, நம்ம சஞ்சயும் வந்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட் வந்து எல்லாரும் வந்து ஒன்று கூட்டிகிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆறுமுகத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் வந்து சிறை தண்டனை அப்படின்னு வந்து சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம பைரவி வந்து வள்ளியோட குழந்தையோட என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எது இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி அது என் கணவர் தான், என் கணவர் வந்து எந்த தப்பும் பண்ணல, இதுக்கு ஒரே சாட்சி வந்து அவங்களோட குழந்தா தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அம்மா வந்து இது மாதிரி வந்து மாமா வந்து வெளியில் படுத்துட்டு இருந்தாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே படுக்க வச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த குழந்தை எல்லாமே சொல்லிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க சைடில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை குழந்தைக்கு என்ன தெரியும், ஆறுமுகம் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆறுமுக சைடு வக்கீல் என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை குழந்தையே வந்து இது மாதிரி சொல்லுது, அவங்க ஆல்ரெடி என்ன சொன்னாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நாங்கள் போய் ம மருந்து கொடுத்து படுக்க வச்சோம், இப்போ வந்து குழந்தை இது மாதிரி சொல்லுது, இதை நீங்கள் வந்து நோட் பண்ணுங்கள் மேடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே விசாரித்து பார்த்ததுல வந்து ஜட்ஜ் வந்து சொல்கிறாங்க ஆறுமுகத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து விடுவிக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இது கேட்டு வந்து பைரவியாக இருக்கட்டும் அவங்க அப்பாவாக இருக்கட்டும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஞ்சய், மகா, அதுக்கப்புறம் இசைக்கெல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ச்சே இவன் உள்ளே போயிடுவான், எல்லா சொத்தும் நம்ம அனுபவிக்கலாம்னு நினச்சா இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சஞ்சயோட முகம் கிளியலனாலும் கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பைரவிக்கு வந்து சஞ்சயோட உண்மையான முகம் தெரிய போகுது. ஸோ ஆறுமுகம் வந்து சஞ்சய் கிட்ட வந்து இப்போ வந்து சவாலாக தில்லா வந்து சொல்கிறாங்க, பாத்தியா பைரவியை வந்து என்னை நிரபராதின்னு நிரூபிச்சிட்டா, அதுக்கு காரணம் என் மேலே இருக்க அன்பு பாசம் எல்லாம் அதுதான், நீ நினச்சா இல்லை அந்த கடவுளே நினச்சாலும் என்னையும் பைரவியும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணிட்டு வராங்க. ஸோ இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.